நம்ம தோட்டத்தில் பூ பறித்து வச்சுக்கிற சந்தோஷமே தனி சந்தோஷம்தாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. என்னடா பண்ணுறது, பூ வாங்கி வைக்க மறந்துட்டோமேன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் டக்குன்னு தோட்டத்தில் டேலியா பூ இருக்க ஞாபகம் வந்தது. இதை வச்சு டிஃப்ரெண்ட்டாக எதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இதழ் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு மறிக்கொழுந்துமே இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஊசி நூல் எடுத்து இந்த இதழை வந்து ஒரு ஒரு இதழாக லைட்டாக ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து ஒரு விரல் சைஸ் வர அளவுக்கு இந்த மாதிரி கோத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மறி கொழுந்தையுமே இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதையுமே இந்த மாதிரி கோத்துக்கிட்டேன். ரெட் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கொஞ்சம் ரெட்டு கொஞ்சம் க்ரீன்னு சொல்லி அழகாக கோத்தாச்சு. மறிக்கொழுந்துமே நல்ல மணமாக இருந்தது. இந்த எக்ஸஸாக இருந்த மறிக்கொழுந்தை வந்து நல்லா நீட்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நான் வந்து இன்றைக்கி சின்ன செண்டாக தான் கோத்துருந்தேன், என்னோட முடிக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. கடையில் வாங்கியிருந்தா கூட இவ்வளோ அழகான பூ வாங்கியிருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. உங்களுக்கு வந்து என்னோட பூ பிடிச்சிருக்கான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.